ஹாய்ங்க, சண்டே மார்னிங் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேக் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ சாட்டர்டே நைட்டே எல்லா ஒர்க்கையும் முடிச்சு வச்சுட்டேன். ரெண்டு கேக் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து ஹாஃப் கேஜியில் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு இங்கே பக்கத்தில் எங்கள் ஊர்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. இன்னொரு கேக் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணுக்காக செஞ்சிருந்தது. திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே அக்கா பொண்ணுக்கு. ஸோ வந்துட்டு தங்கச்சி போகும்போது கொடுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சுருந்தேன். லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா தம்பி பர்த்டேக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் கேட்டிருந்தாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா பட்டர்ஸ்காட்சில் செய்யலான்னு சொல்லி செஞ்சுருந்தேன். சரி, ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி செய்யலாம், அவர் ரெண்டு பேரும் ஹாப்பி ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சி நான் செஞ்சேன். ஆனால் அது கடைசியில் பார்த்தா வேறு மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஆயிருக்குதுன்னா, அக்கா பையன் வந்துட்டு எங்கள் அக்காட்ட கேட்டிருக்கிறான், அக்காவுக்கு மட்டும் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, எனக்கு வந்து நார்மல் கேக் தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க சித்தி அப்படின்னு சொல்லி சாருக்கு வந்து கோவமாயிருச்சு போல். எங்கள் அக்கா வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டு சிரித்தாங்க. ஆனால் என்ன இதை பாருங்களேன், என்ன தான் இருந்தாலும் 90s kids, 2K kids, Gen Z கிட்ஸ்ன்னு என்ன வந்தாலும் கடைசியில் பார்த்தா ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க என்ன தான் பெரியவங்க சின்னவங்களா இருந்தாலும் பையன் பொண்ணு என்னவாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறது வந்து ஒரே மாதிரி தான் செய்யணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் நானும் என் தங்கச்சி. எங்கள் அம்மா வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கலர் வேணால் டிஃபராக எடுத்து கொடுப்பாங்களே தவிர என்ன பொருளும் ஒரே மாதிரி தான் வாங்கி கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் இப்படி தான் இருந்தீங்களா, இல்லை உங்கள் குட்டீஸும் இப்படி தான் இருக்காங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் செஞ்சுக்கிற இந்த ரெண்டு கேக்கில் எந்த கேக் நல்லாயிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேக்கெல்லாம் செய்யும்போது தேவ்குட்டி ஆர்வமாக வந்து எனக்கு வந்துட்டு இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். Thank you.